வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போர் நிறுத்தத்திற்கு புட்டின் விடுத்த முக்கிய 3 நிபந்தனைகள். பிரான்சில் போலீசார் மீது தாக்குதல், நாட்டை விட்டு வெளியேற்றப்படும் ஆணை. சுவிஸில் பெண் கொலைகள் அதிகரிப்பு. ஜெர்மனி ஊர்பெற்றாலில் தண்டவாளத்திற்கு தீ வைப்பு. அமைதி பேச்சை புறக்கணிக்க முயல்கிறது ரஷ்யா, செலன்ஸ்கி. ரஷ்யா அமைதிக்கு வரவில்லை என்றால் கடுமையான நடவடிக்கை, புட்டினுக்கு ட்ரம்ப் மிரட்டல். மாதம் 100 ட்ரோன்களை தயாரிக்கும் உக்ரைன் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள். எரிபொருள் குழாயில் உக்ரைன் தாக்குதல், எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். இனி விரிவான செய்திகள். போர் நிறுத்தத்துக்கு புட்டின் விடுத்த 3 முக்கிய நிபந்தனைகள். போரை முடிவுக்கு கொண்டு வர உக்ரைனுக்கு 3 முக்கிய நிபந்தனைகளை ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் விடுத்துள்ளார். இது சர்வதேச அரசியல் களத்தில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ரஷ்யா கைப்பற்றிய இடங்களை விட்டுத்தர முடியாது, நேட்டோ அமைப்பு இணைவது தடுக்க முடியாது. இதுபோன்ற உக்ரைனின் பதில்கள் ரஷ்யாவை அதிருப்தி அடைய செய்துள்ளன. இதற்கு எதிர்வினையாக உக்ரைன் மீது மீண்டும் தாக்குதலை ரஷ்யா உக்கிரமாக தொடங்கியுள்ளது. இந்த நிலையில்தான் நேட்டோ அமைப்பு இணையும் முடிவை கைவிட வேண்டும், டொன்பாஸ் பிராந்தியத்தை விட்டுக் கொடுக்க வேண்டும், உக்ரைனில் இருக்கும் மேற்கிந்திய படைகளை திருப்பி அனுப்ப வேண்டும், போர் நிறுத்தத்துக்கு 3 நிபந்தனைகளை ரஷ்யா விதித்தது. ஏற்கனவே மாஸ்கோவில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தும் ரஷ்யாவின் யோசனையை உக்ரைன் நிராகரித்த நிலையில் புட்டினின் நிபந்தனைகளை ஏற்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ஐநா சபை, ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற அமைப்புகளும் அமெரிக்கா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளும் கடும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் போலீசார் மீது தாக்குதல், நாட்டை விட்டு வெளியேற்றப்படும் ஆணை. பாரிஸின் 17வது மாவட்டத்தில் நடத்திய சோதனை ஒன்றின் போது 3 போலீசார் ஆகஸ்ட் 20 புதன்கிழமை மாலை காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தின் பின்னர் 2 நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் ஒருவர் பிரான்ஸ் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்னும் கட்டளை பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போலீசாருக்கு இன்னும் ஒரு ஆபத்தான இரவாக இது அமைந்தது. வாகனங்களில் திருட்டு மற்றும் சேதம் செய்ததாக சந்தேகிக்கப்படும் 2 நபர்களை பின்தொடர்ந்து சென்ற 4 குற்றத்தடுப்பு பிரிவினரான BAC காவல்துறையினர் பாரிஸின் 17வது மாவட்டத்தில் தாக்குதலுக்கு இலக்காகினர். இரவு 11:30 மணியளவில் சந்தேக நபர்களை கைது செய்ய முயன்ற காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. தகவல்களின்படி தாக்கியவர்களில் ஒருவர் கூர்மையான ஆயுதத்தால் ஒரு காவலரின் காதில் காயத்தை ஏற்படுத்தியுள்ளார். மற்றொருவரின் தாடையில் அடித்தார். மூன்றாவது காவலரின் முதுகில் பல தடவை தாக்கியுள்ளார். தாக்கிய நபர்கள் தப்பியோடியுள்ளனர். பின்னர் அருகிலுள்ள பகுதியில் வந்து சேர்ந்த மேலதிக காவல்துறை வீரர்களால் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர்.
சுவிஸில் பெண் கொலைகள் அதிகரிப்பு. பெண் கொலைகளை தடுக்க சுவிட்சர்லாந்தில் எடுக்கப்பட்ட அவசர நடவடிக்கைகள் போதுமானதாக இல்லை என்று அமைச்சர் எலிசபெத் பாம்ஸ்டைனர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு சுவிட்சர்லாந்தில் 22 பெண் கொலைகள் பதிவாகியுள்ளன. துரதிருஷ்டவசமாக சுவிட்சர்லாந்தில் கூட பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பாக இல்லை. ஏற்கனவே ஜூன் மாதத்தில் சுவிட்சர்லாந்தில் ஆண்களால் கொல்லப்பட்ட பெண்கள் மற்றும் சிறுமிகளின் எண்ணிக்கை கவலை அளிக்கும் வகையில் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். செவ்வாய்க்கிழமை மாலை கோர்சல்ஸில் 52 வயதுடைய நபர் தனது முன்னாள் மனைவி மற்றும் 2 மகள்களை கொன்றதை அடுத்து மேலும் 3 பேர் சேர்க்கப்பட்டனர். அடுத்த ஆண்டு முதல் அவசர எண் கிடைக்கும் என்று அமைச்சர் எலிசபெத் பாம்ஸ்டைனர் அறிவித்துள்ளார். கோடைக்கு முன் எடுக்கப்பட்ட அவசர நடவடிக்கைகள் இன்னும் போதுமானதாக இல்லை என்று அவர் மேலும் கூறினார். இருப்பினும் இந்த நிகழ்வை எதிர்த்து போராட ஒரு சட்டம் போதாது என்று சுகாதார அமைச்சர் மேலும் தெரிவித்தார். ஜெர்மனி வூர்பெட்ராவில் தண்டவாளத்திற்கு தீ வைப்பு. மேற்கு நகரமான வூர்பெட்ராலில் உள்ள ரயில் தண்டவாளத்தில் வெள்ளிக்கிழமை இரவு சந்தேகத்துக்கிடமான முறையில் தீ விபத்து ஏற்பட்டதாக ஜெர்மனி தொடருந்து நிறுவனமான டொய்ச் பான் தெரிவித்துள்ளது. கேபிள்கள் வெட்டப்பட்டு வேண்டுமென்றே தீ வைக்கப்பட்டதாக தெரிகிறது. சம்பவத்தை விசாரிக்க மாநில பாதுகாப்பு புலனாய்வர்கள் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். தீ விபத்து ஒரு முடுக்கி எரிபொருளாக தோன்றியதாக தெரிகிறது. ஆரம்ப கண்டுபிடிப்புகள் ரயில் சுவிட்சுகள் அருகே கேபிள் உறைகள் தீ பிடிப்பதை குறிக்கின்றன. அவை தொடருந்தை ஒரு தண்டவாளத்திலிருந்து மற்றொரு தண்டவாளத்திற்கு நகர்த்த அனுமதிக்கும் வழிமுறைகளாகும். நள்ளிரவுக்கு சற்று முன்பதாக அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தீயணைப்பு வீரர்கள் தீயை விரைவாக அணைக்க முடிந்தது என்று உள்ளூர் ஒலிபரப்பான ரேடியோ வூஃபர்டலின் வலைத்தளம் தெரிவித்துள்ளது. தீப்பிழம்புகள் 3 சுவிட்சுகளை பாதித்தாலும் தீ நேரடியாக சுவிட்சுகளை தொடவில்லை என்று டிபி செய்தி தொடர்பாளர் கூறினார். 2 கேபிள்கள் தீ வைப்பதற்கு முன்பு வேண்டுமென்றே துண்டிக்கப்பட்டதாக செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தினார். அமைதி பேச்சை புறக்கணிக்க முயல்கிறது ரஷ்யா, செலன்ஸ்கி. ரஷ்யா அமைதி குறித்து பேச்சுவார்த்தைக்கான சந்திப்பை தடுத்து நிறுத்த முயல்வதாகவும் போரை நீட்டிக்க விரும்புவதாகவும் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி குற்றம் சாட்டியிருக்கிறார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடனான சந்திப்பை தவிர்க்க அந்நாடு ஆன அனைத்தையும் செய்வதாக அவர் குறிப்பிட்டார். தலைவர்கள் இருவரையும் சந்திக்க வைக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி எடுத்தார். அவர்கள் இருவரையும் சந்திக்க வைப்பது எண்ணெயையும் புளி தண்ணீரையும் இணைத்து வைப்பதை போன்றது என்றும் இரண்டும் ஒன்றுக்கொன்று ஒத்துப்போக மாட்டார்கள் என்றும் ட்ரம்ப் கூறினார். ஆனால் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்கே லாவ்ரோவ் உச்சநிலை மாநாட்டிற்கான நிகழ்ச்சி நிரல் தயாரானவுடன் உக்ரைனிய தலைவரை சந்திக்க புட்டின் தயாராக இருப்பதாக கூறுகிறார். நிகழ்ச்சி நிரல் இதுவரை தயாரிக்கப்படவில்லை என்று அவர் தெரிவித்தார். செலன்ஸ்கி எல்லாவற்றுக்கும் எதிர்மறையான பதில்களையே தந்ததாகவும் லாவ்ரோவ் கூறினார்.
ரஷ்யா அமைதிக்கு வரவில்லை என்றால் கடுமையான நடவடிக்கை, புட்டினுக்கு ட்ரம்ப் மிரட்டல். உக்ரைன் ரஷ்யா போருக்கு 2 வாரங்களுக்குள் அமைதியான தீர்வு எட்டப்படாவிட்டால் ரஷ்யா மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் சமீபத்தில் அலாஸ்காவில் ரஷ்ய போருக்கு அமைதியான பாதை குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் பேச்சுவார்த்தைகள் உடன்பாடு இல்லாமல் முடிந்தன. பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஊடகங்களிடம் பேசிய அமெரிக்க ஜனாதிபதி இறுதி உடன்பாடு இல்லை என்றாலும் பேச்சுவார்த்தைகள் பயனுள்ளதாக இருந்தன என்றும் நடைபெற்றதாகவும் கூறினார். மாதம் 100 ட்ரோன்களை தயாரிக்கும் உக்ரைன் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள். ரஷ்யா தொடர்ந்துள்ள போரால் ட்ரோன் உள்ளிட்ட புதுமையான ஆயுதங்களுக்கு எழுந்துள்ள தேவைகளை பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் உக்ரைனில் உள்ள தொழில்நுட்ப ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பலவும் ஆயுத தயாரிப்புக்கு மாறியுள்ளன. ரஷ்யாவின் 2022 படையெடுப்புக்கு பின் உக்ரைன் அரசு ஆண்டுக்கு 85,000 கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயுதங்களை உள்நாட்டு உற்பத்தியாளர்களிடமிருந்து வாங்குகிறது. இதனால் அங்கு நூற்றுக்கணக்கான ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள் உருவாகியுள்ளன. புதுமைகளை ஊக்குவிக்க ஒழுங்குமுறைகள் தளர்த்தப்பட்டன. இதனால் உக்ரைனைச் சேர்ந்த உலகளாவியல் கட்டுமான மற்றும் தகவல் தொழில்நுட்ப ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ட்ரோன் உள்ளிட்ட ஆயுதங்கள் தயாரிப்பில் இறங்கின. தயாரிப்புகளை போர்க்களத்தில் உடனடி சோதனை செய்யும் வாய்ப்பும் இருந்ததால் ரஷ்யாவின் உத்திகளுக்கு ஏற்ப அவற்றை விரைவாக மாற்றி அமைக்கின்றன. இதை உக்ரைன் அரசு ஊக்குவிக்கிறது. இதில் ஃபயர் பாயிண்ட் என்ற நிறுவனம் முன்னணியில் உள்ளது. இந்த நிறுவனம் 2 முக்கிய போர் தளவாடங்களை உற்பத்தி செய்கிறது. இரண்டாவது பிளமிங்கோ குரூஸ் ஏவுகணை. இது 3000 கிலோமீட்டர் தூர இலக்கை தாக்கக்கூடியது. கடந்த 2023 FP-1 drone உருவாக்கப்பட்ட பின் மாதம் 30 ட்ரோன்கள் தயாரிப்பது என இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. அந்த இலக்கை தாண்டி தற்போது மாதம் 100 ட்ரோன்கள் தயாரிக்கப்படுகின்றன.